என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் ஒவ்வொரு நாளும் மாலை நேரத்தில் தொடர்ந்து பிரார்த்தனைங்க நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கூட்டு பிரார்த்தனையோட உங்களுடைய சக்தியை அறிஞ்சவங்க அதை நிறைய வெற்றி பெற்றிருக்கிறார்கள். உங்களுடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறணும்னு சொல்லி நான் பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறதாயிரம். இன்றைக்கி நான் என்னுடைய விஷயத்தை தான் பற்றி பேச போகிறேன். ஏன்னா நானும் சில நேரங்களில் தவறுகள் நிறையா பண்ணுறது தான். தவறு பண்ணாத மனிதர்கள் இருக்க முடியாது. தவறுகளை திருத்திக்கணும். அப்படி நான் ஒரு சின்ன தப்பு பண்ணேன். சின்ன தப்பு இல்லை, அது பெரிய தப்பு தான். அந்த தவறுகளை நீங்கள் பண்ண வேண்டாம். கண்டிப்பாக அந்த தவறை நீங்கள் தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான விஷயத்தை. நம்ம அப்பாவை எப்படி கூடுவோம்? சாயப்பன் தான் சொல்கிறோம். சாயப்பா தானே இவர். இந்த அப்பாவை நாம் எவ்வளோ அழகாக கவனிக்கிறோம். காலையில் அவருக்கு சாப்பாடு, அவருக்கு மதியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடு, ஆரத்தி, அவர் அபிஷேகம் பண்ணுறது, இப்படி தொடர்ந்து சாயப்பாவை தொடர்ந்து நாம் நல்லா கவனிக்கிறோம். இப்படி தான் நான் கவனிக்கிறேன். அப்பாவை தான் கூப்பிட்றேன், அவரை குருவாக நினைக்கிறது. இப்படி எல்லாமே இருந்து சாயப்பா எனக்கு ஒரு சின்ன நான் செஞ்ச மிஸ்டேக்கை சுட்டி காமிச்சிருக்கிறார். என்னுடைய தாய் தந்தையர் சென்னையில் இருக்கிறாங்க, தெரியும் உங்களுக்கு. அங்கேருந்து அவங்க, நான் கும்மிடிப்பூண்டியில் நம்ம துவாரகமாயி ஆலயம் இருக்குது. நான் இங்கே ஒரு 3 நாள், அங்கே ஒரு 3 நாள் இருப்பேன். இப்படி தான் இருக்கிறது. கடந்த வாரம் நான் போகும்போது தான் ஒரு விஷயம் பாபா என் கண்ணில் காமிச்சார். நாம் அப்பாவை கவனிக்கிறது அம்மாவை நல்லா கவனிப்போம். ஏன்னா என்னுடைய அம்மாவுக்கு வந்து சர்க்கரை வியாதி இருக்குது, சுகர் இருக்குது. அதனால் அவங்களுக்கு நமக்கு கேர் எடுத்து நடப்போம். அவங்களால நடக்கவும் முடியாது. நான் எப்பயுமே அவங்கள பிடிச்சின்னு தான் நடப்பேன். அவங்க மேலே ரொம்ப கேர் எடுப்போம் எப்பயுமே. அதே போல் நம்ம தந்தைக்கு கேர் எடுக்கிறோம்னா நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் எடுக்கலைன்னா அவங்க நல்லா இருப்பார், நல்லா ஆக்டிவாக இருப்பார். எங்கள் அப்பாவுக்கு வயசு 80, அதனால் நல்லா ஆக்டிவாக இருப்பார். அவருக்கு எந்த சுகர் அது எதுவுமே இல்லை. இப்பயும் அவரோட வேலையை அவரே தான் செஞ்சுப்பார். அவரோட வேலை இல்லை, எனக்கான டீ காப்பி கூட இப்போ கூட அவர் தான் போட்டு தருவார். காலையில் எழுந்தவொடனே அவர் டீ காப்பி பாபாவுக்கு எடுத்தாந்து வைக்கிறதுலேருந்து, பால் சுட வச்சு எடுத்தாந்து கொடுக்குறதுலேருந்து எல்லாமே அவருக்கு தெரியும். எங்கள் அப்பாவை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்பேற்பட்ட அப்பாவை நான் சில விஷயங்களை கவனிக்காம விட்டு எவ்வளோ பெரிய தப்பு. அந்த வீடியோ தான் நீங்கள் முழுசாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் யாருமே அந்த தவறை பண்ண வேண்டாம். தாயை மதிக்கிற மாதிரி தந்தையை நம்ம மதிக்கணும் உண்மையிலே. ஏன்னா நமக்காக உழைச்சவங்க. என் அப்பா காலையில் எழுந்து எனக்காக உழைச்சது நல்லா தெரியும். விடிய காலையில் எழுந்து போவார். அவர் கண்டக்டராக இருந்தார். விடிய காலையில் எப்பயுமே 3 மணிக்கு எழுந்து போவார். திருப்பி சாயங்காலம் 4 மணிக்கு தான் வருவார். சைக்கிளில் போனார் அந்த காலத்தில். ஏன்னா 40 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து கண்டக்டராக வேலை செஞ்சு, இப்போ நான் நம்ம பிரார்த்தனை மையம் இருக்குன்னா அந்த வீடை அவர் கட்டி வச்சு சொத்து சேர்க்கணும்னு நினைக்கவே மாட்டார். உண்மையிலே அவர் சொத்து சேர்க்கணும்னு நினைக்கவே இல்லை, எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைப்பார். இப்போ கூட யாராவது பிரார்த்தனை மையத்துக்கு நான் இல்லைன்னா வந்தால் கூட முதல்ல எல்லாருக்கும் டீ வாங்கி கொடுத்துருவார், பால் வாங்கி கொடுத்துருவார். யார் வந்தாலும் என்கிட்ட சொல்லுவாங்க, அப்பா என்னை கவனிச்சிட்டாரு. யார் எதுன்னு கேட்க மாட்டார். யார் வந்தாலும் முதல்ல பால் இல்லை டீ என்ன சாப்பிட்றீங்களோ பிஸ்கெட் பால் எல்லாரும் வாங்கி வந்து கொடுத்துருவார் அவர்.
அங்கே வந்தவங்க எல்லாம் ஆச்சரியப்படுவாங்க, உங்கள் அப்பா எங்களை கவனிச்சிட்டாரு, நான் இல்லாத நேரத்தில் அங்கே வருவாங்க, அவ்வளோ அழகாக கவனிச்சு அனுப்பக்கூடியவர். அவரை நான் கவனிக்காமல் மிஸ் பண்ணது அது ஒரு சின்ன விஷயந்தான். இருந்தாலும் அந்த சின்ன விஷயத்தை நாம் இனி கவனிக்கணும். நீங்கள் அப்படி அப்பாவை கவனிக்காமல் இருக்காதீங்க. பெற்ற தாயை போல் பெற்ற தந்தையும் நாம் போற்றி வணங்கணும். அது என்ன நான் கவனிக்கலைன்றதை இதுக்கப்புறம் வீடியோ உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். ரொம்ப சந்தோஷம் சாய்ராம். நீங்கள் யாரும் இந்த தவறை பண்ணாதீங்க. தாயும் தந்தையும் நமக்கு தெய்வங்கள். இவரை விட தாய் தந்தை நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவரே அதான் சொல்லுவார், அப்பா அம்மாவை கவனிடான்வார். அப்படி சொன்னவர் நானும் இந்த சின்ன விஷயத்தை மறந்தது எப்படின்னு எனக்கு தெரியல. அப்பா அதை உணர்த்திட்டாரு. நீங்கள் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை கேர் எடுத்து அப்பாவுக்கு செய்யுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவார். இந்த வீடியோ முழுசாக பாருங்களேன், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஓம் சாய்.
கும்மிடிப்பூண்டியிலிருந்து சென்னைக்கு போகும்போது இந்த செருப்பு சந்தில் இருந்தது சார். எங்கள் வீட்டு சந்தில் இருந்தது. என்னடா இவ்வளோ பழசாக இருக்குது, இவ்வளோ தேஞ்சு போயிருக்கே, யாருதுடா இந்த செருப்புன்னு யோசனை பண்ணேன். அப்போ தான் ஞாபகம் வந்தது, இது எங்கள் அப்பாவுக்கு நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்த செருப்பு. அது அவ்வளோ தேயிற அளவுக்கு போட்டுன்னு இருக்கிறாரு. வயசான காலத்தில் அதை போட்டுன்னு போகும்போது எங்கேயாவது வழுக்கி கிழுக்கி விழுந்துட்டால் என்ன ஆவறது? எனக்கு உண்மையிலே அந்த நான் இது எப்படி கவனிக்காமல் விட்டேன். வயசானவங்களுக்கு எப்பயுமே நம்ம ஒரு பாதுகாப்பான செப்பல் வாங்கி கொடுக்கணும் சாய்ராம். காரணம் என்னென்னா, வழுக்கி கீழே விழுந்துடுவாங்க. அதிகபட்சமாக அந்த வழுக்கி கீழே விழும்போது தான். உடனே நான் என்ன பண்ணேன், கடைக்கு போனேன். நம்மளால் முடிஞ்சது 390 ரூபான்னாங்க இந்த செப்பல். அதுக்கப்புறமா வாங்கியாந்து, எங்கள் அப்பாவுக்கு தெரியாது, இது வாங்கினா அவர் முதல்ல திட்டுவார், ஏன்டான்னு கேட்பார். அதனால் நான் வாங்கியாந்து எடுத்துன்னு போய் எங்கள் அம்மா கிட்ட முதல்ல காமிச்சேன், இந்த மாதிரி அப்பாவுக்கு வாங்கியிருக்கிறோமான்னு. எங்கள் அம்மா சொன்ன முதல் வார்த்தை, ஏன்டா ஏன்டா குழந்தை, அப்பாவுக்கு தான் செருப்பு இருக்குடா. நான் திட்டினேன், ஏம்மா அப்பா செப்பல் எப்படி பார்த்துருக்கிறியா, அதுதான் அவர் போட்டுன்னு போதும் போதும் சொல்கிறாரான்னாரு. நான் திட்டின உடனே எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அவர் போட மாட்டாரா இதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம்னாரு. இருந்தாலும் அப்பா தூங்கின்னு இருக்கிறார், தூங்கினோடனே எழுந்து குடுறான்னாரு. அதுக்கப்புறமா எங்கள் அப்பா தூங்கி எழுந்து உடனே நான் கொடுக்கும்போது அவர் சொன்ன முதல் வார்த்தை, என் செப்பல் நல்லா தானடா இருக்குது, எதுக்குடா அந்த செப்பல் எடுத்துன்னு வர, நல்லா இருக்கிற செப்பல் எதுக்கு தேவையில்லாமல் ஏன் காசு செலவு பண்ணுறேன்னு சொன்னாங்க. உண்மையிலே சாய்ராம், அது தேவையில்லாத செலவு இல்லை. வயதானவர்களுக்கு கீழே அந்த கிரிப் இருக்கணும். ஏன்னா ஏதாவது வழுக்கி போகும்போது வழுக்கி விழுந்துட்டாங்கன்னா பெரிய அவஸ்தையாகும். நம்ம இந்த ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்கு பார்த்தோன்னு வச்சிங்களேன், பெரிய செலவு வைக்கும். நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி அவங்க போடுற செருப்புலேருந்து எல்லாத்தையும் கவனிங்க, ரொம்ப நல்லது சார். நான் செஞ்ச தவறு இது தான்.